Hi friends, welcome back to HomeCookWithAnsar YouTube channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வீட்டில் விளைஞ்ச கத்திரிக்காயை வச்சு சூப்பரான ஒரு வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா HomeCookWithAnsar YouTube channel subscribe பண்ணி அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற சின்ன சின்ன ரெசிபிஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது கத்திரிக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு வேண்டி ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காயை செடியிலேருந்து பறித்து எடுத்து வாஷ் பண்ணி வீடியோவில் இருக்கிற மாதிரி கட் பண்ணி ஒரு பவுலுக்கு மாற்றி கொடுத்துருங்க. இது கூடவே நமக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்து கொடுத்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணி நல்லா கையிலேயே மிக்ஸ் பண்ணி ஒரு 15 நிமிஷம் உப்பு மிளகா பிடிக்கிறதுக்கு வேண்டி நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 15 நிமிஷம் ஊற வச்ச கத்திரிக்காய் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ ஒரு தோசைக்கல்லில் தேவையான அளவு ஆயில் சேர்த்தி ஆயில் நல்லா சூடாகி வர ஸ்டேஜில் நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை ஒன்று ஒன்றா சேர்த்தி கொடுத்து ரெண்டு பக்கமும் நல்லா பொரிச்செடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி சின்ன சின்ன ரெசிபிஸ் பார்க்கணும்னு நினச்சிங்களா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க.